நான் வேணா நீலகண்ட ஆத்து பக்கத்திலேயே உங்களுக்கு ஒரு ஆம் பக்கம் சொல்லட்டுமா?
ஐயோ வேண்டவே வேண்டாம். அவனுக்கு எனக்கு ஏழாம் பொருத்தம்.
இப்ப நீலகண்டம் பழைய நீலகண்டம் இல்ல, ஏகத்துக்கு மாறியாச்சு. பழைய படம் புது பிரிண்ட் மேல அந்த மாதிரி பல பலன்னு புதுசா இருக்கார்.
ஓஹோ,
ஆமா, இப்ப சாமி பூதம் பூஜை புனஸ்காரம்னு நீலகண்ட ஐயராவே மாறிட்டார். நீங்க பார்த்தா அப்படி ஆச்சரியப்படுவேள்.
அப்படியா? நீலகண்டன் நீலகண்டன் ஐயரா மாறிவிட்டாரோ?
நீங்க அப்படி சொல்றேன். ஆனா அவன் பிராமணன் கிடையாது. எங்க அசோக் ஏத்துக்க மாட்டான். உங்களே பிராமணன் இல்லைன்னு சொல்லிட்டான்.
வர்ண ரீதியா பார்த்தா நான் பிராமணன் கிடையாது. இத அசோக் சொல்லல, நானே ரியலைஸ் பண்ணி அவங்கிட்ட அதை ஒத்துனுட்டேன்.
அதே மாதிரி சாம்பு சாஸ்திரிகள், சாரியார் எல்லாரையும் ஒத்துக்க வச்சிருக்கானே.
செல்ஃப் ரியலைசேஷன் சொல்றானே, அது வேற சமாச்சாரம் தான். ஆனா இது கூட ஒரு விதத்துல செல்ஃப் ரியலைசேஷன் தான்.
சரி, எல்லாரையும் ஒரு மாதிரி கன்வின்ஸ் பண்ணிட்டான். அதனால அவனுக்கு என்ன லாபம்? என்னத்தை சாதிச்சான்?
இப்போ மங்களா ஒரு விளக்கு எரியுதுன்னு வச்சுங்கோ, அதோட பிரகாசத்தை இன்க்ரீஸ் பண்றதுக்கு இப்படி திரிய போய் தூண்டி விடுறது இல்லையா? அதே மாதிரி நமக்குள்ள இருக்கிற ஒரு திரிய அசோக் தூண்டி விட்டுருக்கான். அதை பிரகாசம் பண்றதுக்கு நாம தான் பிரயத்தனம் பண்ணணும்.
நீங்க எல்லாமே இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சுட்டா அப்புறம் என்ன மாதிரி ஆசாமிகள்லாம் எந்த மூலை?
இந்த சமாச்சாரத்துல மேன்மையானவன் சாமானியமானவன்ங்கிற பேதமே கிடையாது. ஒவ்வொருத்தரோட இதயத்திலையும் பகவான் கட்டவரசை குடிகொண்டிருக்கான்னு வேத பிரமாணங்களே சொல்றதே. அப்படி இருக்கச்ச இவன் ஒசத்தி அவன் தாழ்த்திங்கிற பேதம் எங்க இருந்து வந்தது? இப்போ எலக்ட்ரிக் பல்ப் எடுத்துங்க, அதுலயே zero watts, twenty five watts, fifty watts, hundred watts இருக்கு. பார்த்தா எல்லாம் பல்பு தான். ஆனா ஒவ்வொரு பல்பும் எந்த அளவுக்கு மின்சார சக்தியை தாங்கிறது அந்த அளவை பொறுத்துதான் அதோட குவாலிட்டியும் பிரகாசத்தையும் நிர்ணயம் பண்றா. அதே மாதிரி எல்லா மனுஷாலும் ஒண்ணுதான். அவளுக்குள்ள பிரகாசிக்கிற பரம ஒளியோட அளவை பொறுத்துதான் ஒவ்வொரு மனுஷனுடைய குவாலிட்டியும் வேறுபடுறது.
எவ்வளவு டிஃபரன்சியேஷன் இருக்கு, சிம்பிளா சொல்லிவிட்டேன்.
நான் என்ன பெருசா சொல்லிவிட்டேன், எல்லாம் பகவத் கிருபை.
ஆ, காஃபி ரொம்ப பிரமாதம் சாரியார்.
ஏன் பிரமாதமா இருக்காது? என் மாட்டு பொண்ணா போட்டிருக்கா.
ஆ
தன்னால நான் உண்டிக்கிட்டே தழுகிய பார்த்துட்டு இருந்தேன். இப்ப வந்ததுக்கு அப்புறம் கிச்சன் கேபினட் அவளுக்கு டிரான்ஸ்பர் பண்ணியாச்சு.
ஓ,
எல்லாம் பிரமாதமா பண்ணிட்டு இருக்கா.
முன்னெல்லாம் நண்பரை பார்க்க வரேன்ட்டு சாரியாரை பார்க்க இந்த வீட்டுக்கு வருவேன். இப்பெல்லாம் பொண்ணையும் மாப்பிள்ளையும் பாக்குறேன்னுட்டு சம்மந்தி வீட்டுக்கு வந்துகிட்டே இருக்கேன்.
ஆமா, உங்க மூத்த பொண் பார்வதி எப்படி இருக்கா, என்ன பண்றா?
ஆ, கல்யாணத்துக்கு அப்புறம் பார்வதியும் நிரஞ்சனையும் தனியா கொடுத்தன வச்சிடலான்ட்டு வீடெல்லாம் பார்த்துட்டேன்.
ஆ
அவன் நிரஞ்சன் வேண்டாம் இங்கேயே இருந்துக்கிறோம்ட்டான்.
ஆ
ஆ, பார்வதிக்கு தான் பிளட் கேன்சர் ஆச்சே, அது இருக்க போறது கொஞ்ச நாள் தான், இங்கேயே இருக்கோம் நாங்க. சரி இருந்துட்டு போட்டோம் கழுத அப்படின்னுட்டு சரின்னுட்டு சொல்லிட்டேன்.
ம், உங்க மாப்பிள்ளை நிரஞ்சனுக்கு நல்ல மனசு, பெரிய மனசு. உங்க பொண்ணுக்கு ஒண்ணும் ஆகாது, கவலைப்படாதீங்க. பாரத பெருமாள் போல போட்டு அப்படியே இருங்கோ.
வேற என்ன பண்ண முடியும் சாரியார்?
என்ன என்ன அப்படி பாக்குற? உங்க அப்பா முதல்ல உள்ள வரும்போது சம்மந்தின்னார், இப்ப சாரியார் சொல்றாரேன்னு பாக்குறியா? நாங்க ரெண்டு பேரும் முதல்ல நண்பர்கள், அப்புறம் தான் சம்மந்தி இல்லையா முதலியார்?
இந்த நட்பு என்னைக்கும் நிலைச்சு நிக்கணும் சம்பந்தி.
மறுபடியும் சம்மந்திங்கிறீங்க. இப்ப தானே சொன்னேன், இனிமே நீங்க என்ன சாரியார்னு கூப்பிடணும், நான் உங்களை முதலியார்னு தான் கூப்பிடுவேன், சரியா?
சரி சாரியார்.
அப்படி சொல்லு முதலியார்.
நான் இன்னொரு யோசனையோட வந்திருக்கேன் சாரியார்.
என்ன யோசனை சொல்லுங்க.
நீங்க தப்பா நினைச்சுக்கிற கூடாது.
ஏன் தயங்குறீங்க? தப்பா எடுத்துக்கிறதுக்கு என்ன இருக்கு சொல்லுங்க.
தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் ஆடியோ கேசட் கடை வச்சிருக்காரு. அவர் அதை கொடுத்துட்டு துபாயில போய் செட்டில் ஆக போறாரு.
ம்,
அந்த ஆடியோ கேசட் கடையை எனக்கு வரைக்கும் கொடுக்குறேங்கிறாரு அவரு. அதை வாங்கி மாப்பிள்ளைக்கு கொடுத்தோம்னா கொஞ்சம் உபகாரமா இருக்குமே நினைக்கிறேன்.
பரவாயில்லையே, நல்ல யோசனையோட தான் வந்திருக்கீங்க. நானே அவனுக்கு ஏதாவது வழி பண்ணணுமே, என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆடியோ பிசினஸ் நல்ல பிசினஸ் தான், செய்யலாம்.
சீடினா சும்மா கண்ணாப்பின்னா பாட்டெல்லாம் கிடையாது, ஒரே பக்தி பாடல் தான் சார்.
ம், நீங்க எது செஞ்சாலும் நல்லா தான் செய்வீங்க, எனக்கு தெரியாதா? ஆனா ஒன்னும் முதலியார், நீங்க அந்த கடையை விலைக்கு வாங்க போறதா சொன்னேன். அதுல பாதி பணத்தை நான் கொடுப்பேன், நீங்க வாங்கிக்கணும்.
முடியாது சாரியார்.
அப்படின்னா வேண்டாம் முதலியார்.
முடியாது சாரியார்.
வேண்டாம் முதலியார்.
முடியாது சாரியார்.
அப்ப சரி, நீங்களே கொடுத்துருங்க.
ஐயா, எங்க அப்பா எப்படி நைசா உங்க அப்பா தலையில கட்டிட்டா பாத்தியா?
அதை மட்டும் நல்லா சொல்லு. என் புள்ள சில விஷயங்களை கரெக்டா புடிச்சிருவான். டேய், அப்படியெல்லாம் உன் மாமனார் ஏமாத்த மாட்டேன்டா. கவலைப்படாத, இப்பவே மாமனாருக்கு சேர்த்து வைக்காத.
டாக்டர் என்னடா சொன்னார்?
டாக்டர் செக் பண்ணிட்டு எல்லாம் நன்னா இருக்குன்னு சொன்னாமா. குழந்தை ஹார்ட் பீட் கூட நன்னா இருக்காம். டானிக் எழுதி கொடுத்திருக்காரு.
ரெகுலரா எக்ஸசைஸ் பண்ணவும் இன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்கா.
ம், டாக்டர் சொன்னா மட்டும் போராது, நீயும் ரெகுலரா எக்ஸசைஸ் பண்ணணும், தெரிஞ்சுதோன்னா? என்ன டாக்டர் அவள எக்ஸசைஸ் பண்ண சொன்னாரா, ரெகுலரா பண்ண சொன்னாரா?
ஆ, அப்படியா?
ம்,
ஆமா, உமாக்கு ஏழு மாசம் ஆயிடுத்து. நீலகண்டையர் கூட என்ன விசாரிச்சார், ஏழு மாசம் ஆயிடுத்தே குழந்தைக்கு எப்ப சீமந்தம் பண்ண போறேன்னு. நான் என்ன பதில் சொல்றது?
அந்த மாமி கூட தான் எனக்கு போன் பண்ணிருந்தா. மாமி உங்களுக்கு என்ன ஒத்தாசை வேணாலும் கேளுங்கோ, நான் தாராளமா பண்றேன்னு சொன்னா. அந்த மாமி என்ன பக்கத்தாத்துல மங்கள மாமி இருக்காளோ, அவளும் அதான் சொன்னா.
ம்
நேக்குன்னு சொன்னா இந்த ஏரியால ஹெல்ப் பண்றதுக்கு நிறைய பேர் இருக்கா.
ம்.
ம் உமா, வளகாப்ப எந்த மண்டபத்துல வச்சுக்கலாம்?
அசோக் கிட்ட போன் பண்ணி பேசினேன். மண்டபம்லாம் வேண்டாம், ஆத்தோடையே சிம்பிளா பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டான்.
நீ ஆயிரம் தான் சொல்லு, அசோக் வயசுல சின்னவனா இருந்தாலும் புத்திசாலித்தனமா தான் இருக்கான். அவன் சொன்ன மாதிரியே பண்ணிட்டு போயிடுவோம். நல்லது தானே? என்னன்னா சொல்றேன், அவன் சொன்ன மாதிரி பண்ணிடுவோம். என்ன சொல்றேன்? என்ன என்ன எங்க போனே? ஆட,
நான் எங்கேயும் போல, இந்த வீட்டை விட்டு எங்கடி போறேன்?
இல்லன்னா இந்த சீமந்தத்துக்கு நம்ம ஆத்துல ஒரு புடவை எடுத்தாகணும், அவாத்துலயும் ஒரு புடவை எடுத்தாகணும்.
ஆமா ஆமா,
இதெல்லாம் ஒரு சம்பிரதாயம் இல்லையா? அவளுக்கு ஒரு போன் பண்ணி சொல்லிடுங்க.
நான் போன் பண்ணி சொல்றது இருக்கட்டும், சம்பிரதாயம் எதுவும் அதை பண்ணித்தானே ஆகணும்.
அவளுக்கு தெரியும், அம்மா அதெல்லாம் கரெக்டா பண்ணிடுவா.
செய்வாடி, நேக்கு தெரியாதா? ஒரு பேச்சுக்கு இருக்கிற சம்பிரதாயத்தை சொன்ன, இது தப்பா?
என்ன சார் இந்த சம்பிரதாயம் சடங்கு? பிறந்தா சடங்கு, செத்தா சடங்கு, கல்யாணமானா சடங்கு, கர்ப்பமானா சடங்கு. இந்த சடங்குக்கு ஒரு முடிவே கிடையாதா?
முடிவு உண்டு. அதாவது ஆத்ம குணங்கள்னு எட்டு சொல்லிருக்கு. நற்குணங்கள் ஒரு மனுஷனுக்கு அவசியம் தேவையானது. அந்த எட்டும் கிடைக்கிறதுக்கு தான் இதெல்லாம் வழி. அதை கிடைச்சா அதை விட்டுடலாம் நீங்க. அந்த எட்டுக்கும் லீடு பண்றது இதெல்லாம், அதுதான் அதனுடைய முடிவு. அந்த எட்டும் கிடைக்கிறது தான். இது கௌதமர்னு அவருடைய தர்ம சாஸ்திரத்துல சொல்லியிருக்கு சூத்திரம். அதுல கௌதமர் சொல்லியிருக்கார், எஸ்யைதே சத்வாரிம்சத் சம்ஸ்காராக அஷ்டாவ் ஆத்மகுணாக ச பிரம்மணா சாயுஜ்யம் சாலோகதாம் ஜெயதி. அதாவது இந்த சம்ஸ்காரங்கள் நாற்பதையும் செய்து ஆத்ம குணங்கள் எட்டையும் பெற்று விளங்குகிறவன் அவன் ஈஸ்வரன் அடைகிறான் இறுதியா. அந்த மாதிரி இதுல அந்த எட்டு குணங்கள் என்னன்னு கேட்கலாம். ஒன்னு தயை, அதாவது எல்லார்கிட்டையும் அன்பா இருக்கிறது. ரெண்டு சாந்தி, பொறுமை, சகிப்புத்தன்மை, இதெல்லாம் வேணும் மனுஷனுக்கு ரொம்ப அவசியம். மூணு அனசூயை, பொறாமையின்மை. நாலு சௌச்சம், சுத்தமா இருக்கிறது. சுத்தம் சுகம் தரும் சொல்றாங்களே அந்த மாதிரி சுத்தமா இருக்கிறது. அனாயாசம், அலட்டிக்காம இருக்கிறது. இப்ப நீங்க பாருங்க, ஏன் சார் இப்படி, ஏன் சார் அப்படி அப்செட் ஆறீங்க. சாதாரணமா இருக்கலாம். அந்த மாதிரி அனாயாசமா இருக்கிறது, அதாவது பதட்டமின்மை அப்படின்னு வச்சுக்கலாம். அது மங்களம், ஆனந்தம், நாமும் சந்தோஷமா இருந்து பருத்தியாரையும் சந்தோஷப்படுத்துறது. அகார்பண்யம், கார்பண்யம்னா கருமித்தனம், அகார்பண்யம்னா கருமித்தனம் இல்லாம நம்ம கிட்டே நம்ம கருமித்தனமா இருக்கும். இப்போ பகவத்கீதையில கிருஷ்ணன் கிட்ட அர்ஜுனன் கார்பண்ய தோஷம் வந்துருத்து எனக்குன்றான். அதாவது அவனை பத்தியே அவனுக்கு ஒரு காம்ப்ளெக்ஸ், இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், தங்கிட்டே ஒரு கருமித்தனம், அதான் கார்பண்யம். அது இல்லாம இருக்கிறது, அது அகார்பண்யம். அப்புறம் அஸ்பிருகம், அதாவது பற்றின்மை.
ஆஹ் இதெல்லாம் ஒரு மனுஷனுக்கு வேணும். இந்த எட்டு குணங்களும் இந்த நாற்பது சம்ஸ்காரங்கள் சொல்லியிருக்கு. இது எல்லாருக்கும் உண்டு, இந்த ஜாதிக்கு அந்த ஜாதிக்கு இல்லை, எல்லாருக்கும் செய்யணும். அதுக்கெல்லாம் இந்த சம்ஸ்காரங்கள் லீடு பண்ணும். அதுல சீமந்தம் ஒண்ணு.
அம்மா, சப்ஜெக்ட ஃபோக்கஸ் பண்ணுங்கம்மா, சண்டையை கிளப்பாத.
சரிடா. ஆ, இந்த சீமந்த சீரெல்லாம் பொண்ணாத்திரதான் செய்யணும். அதுவும் அவளுக்கு தெரியும், உமா சொல்ற மாதிரி.
ஆமா, தங்க காப்பு வளையெல்லாம் அடுக்கணும், மறந்துட்டியா?
ஆமாண்ணா, வளையெல்லாம் நாம தான் எடுக்கணும், அது நம்மளோட செலவு.
ஆமாண்டி, நம்ம செலவு தான், அதுதான் சொன்னேன் நானு.
அம்மா, ஹைதராபாத் பேங்கிள்ஸ் வாங்குங்கம்மா.
ஆஹா, வாங்கிட்டா போச்சு. ஆ, முக்கியமா பருப்பு தேங்காய் விட்டுட்டேனே, அது அவாதான் செய்யணும். அத உங்க அம்மாட்ட சொல்லிடு.
அதெல்லாம் அந்த மாமிக்கு தெரியுமா?
நான் சொல்ல வேண்டியதை சொன்னேன்டா.
இத பார் ஸ்ரீமதி, சீமந்தத்தை நம்மாத்துல வச்சு பண்ணலாம்னு நினைச்சோன்னு வச்சுக்கோ.
நல்ல சத்தமா.
சீமந்தத்தை நம்மாத்துல வச்சு பண்ணலாம்னு நினைச்சோன்னு வச்சுக்கோ, கண்ணா பின்னான்னு ஆட்களை எல்லாம் கூப்பிட முடியாது.
ஆ, ஆமாமா, ஆ,
நம்ம சின்னதோ இல்லையோ, அதனால அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஆட்களை கூப்பிட முடியும். என்ன புரிஞ்சுதோன்னு?
ஆமா, அப்படித்தான் பண்ணணும்.
அப்பா, என் ஆபீஸ்காரர் மட்டுமே ஐம்பது பேர் வருவா.
ரமேஷ், அவளெல்லாம் இதுல சேர்க்காத. அவளுக்கு வேணும்னா ஹோட்டல்ல தனியா பார்ட்டி கொடுத்துடலாம். ஆத்து மனுஷன் மட்டும்தான் இந்த ஃபங்க்ஷன்ல.
கிரேட் ஐடியா உமா. சரி வா, ரெஸ்ட் எடுத்துக்கோ. ம், பாத்து உமா, அதுவா.
பாத்தேலா என்ன புத்திசாலித்தனம் இந்த பொன்னரசிக்கு.
என்ன சொல்ற?
அசோக் சொன்னான்னு உடனே ரொம்ப நல்லவ மாதிரி சீமந்தத்தை ஆத்து மட்டோட வச்சுக்கலாம்னு சொன்னா. ஆனா ரமேஷோட ஆபீஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பார்ட்டி கொடுக்கணும் அது இதுன்னு செலவை ஏகத்துக்கு இழுத்து விடுறா.
சரி சரி, எல்லாம் நம்ம பிள்ளையாத்து செலவு தானே. செலவு பண்றத சந்தோஷமா செலவு பண்ணணுமா, குறப்படக்கூடாது.
ரமேஷோட ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டு வந்த நேரம் குடும்பத்துல ஒரு குழப்பமே உண்டாச்சு. அப்பேற்பட்ட ராசிக்காரி.
அப்படி எல்லாம் சொல்லாத. அந்த குழந்தைக்கு மாங்கல்ய பலம் கெட்டியமா இருந்ததால் தான் நம்ம பிள்ளையாண்டான் பொழைச்சிருக்கான். அதை நினைச்சு சந்தோஷப்படு, நடந்ததை நினைச்சு வருத்தப்படக்கூடாது.
உம் ஆ, இந்த பாருங்க, குழந்தை பிறந்தாச்சுன்னா பேர் வைக்கிறது நாமளாத்தான் இருக்கணும். பொண்ணாத்துக்காராவா சொன்ன உடனே தலைய தலைய ஆட்டிடாதீங்க. ஏன்னா இது நம்மளோட ரைட்ஸ் ஆக்கும்.
ரைட்ஸ் எல்லாம் இருக்கட்டும்மா, முதல்ல குழந்தை நல்லபடியா பிறக்கட்டும், அப்புறம் பேர் வைக்கிறத பத்தி யோசனை பண்ணுவோம்.
என்ன புள்ளையா பிறந்தா உங்க பேர், பொண்ணா பிறந்தா என் பேர், என்ன சொல்றேன்?
நீயும் நானும் பேர் எழுதி வச்சு செலக்ட் பண்றதுல பிரயோஜனம் இல்ல. அவ ரெண்டு பேரும் ஒரு பேரை செலக்ட் பண்ணி வச்சிருப்பா, அதை வச்சுதான் கூப்பிட போறா.
ॐ शतमानं भवते शतेन्द्रिये आयुष्यतेन्द्रिये प्रतितिष्ठति। दीर्घमायुः दीर्घायुष्यमस्तु। सर्वाभीष्टफलसिद्धिरस्तु। दीर्घसुमङ्गली भव। रोजनो रोचमान शोभनो शोभमुहूर्त अस्य कल्याणः। धान्यं रसं वसं भगवत्रलाघं शतसंवत्सरं दीर्घमायुः दीर्घायुष्यमस्तु। आयुर् आरोग्य सिद्धिरस्तु। सककुटुम्बाणां प्रसादीन बल सिद्धिरस्तु।
நமஸ்காரம் பாகவதர்வாள்.
நமஸ்காரம் மாமா.
நீலகண்ட நமஸ்காரம். என்னது இது? சாதாரணமா பர்வதத்தை மட்டும்தான் தனியா கோயில்ல பாப்பேன். இன்னைக்கு என்னடானா தம்பதி சகிதமா கோயிலுக்கு வந்திருக்கேன். நீங்க நாஸ்திகனா இருந்து ஆஸ்திகனா மாறினதும் உண்டு, ஆஸ்திகனா இருந்து நாஸ்திகனா மாறினதும் உண்டு.
அது எப்படி மாமா ஆத்திகனா இருக்கவா நாத்திகனா மாற முடியும்?
பர்வதம், இப்போ நமக்கு ஒரு துக்கம் நேரிடுறது, நமக்கு நெருக்கமான பந்து செத்து போயிடுறா. அப்ப என்ன சொல்றோம்? பகவானா இந்த மாதிரி குரூரான காரியத்தை பண்றான் அப்படின்னு நிந்தனை பண்றது இல்லையா? இது வந்து நாஸ்திகத்தோட லட்சணம் இல்லையா?
எப்பவாதானே அப்படி சொல்றோம்.
இத பாருமா, ஆஸ்திகன் எப்பாவது ஒரு தடவை தான் பகவான நிந்தனை பண்ணுவான். ஆனா சதா சர்வகாலமும் நிந்தனை பண்றவன் தான் நாஸ்திகன். என்ன கேட்டா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆஸ்திகனும் கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் நாஸ்திகனும் கிடையாது. இது வந்து நாஸ்திகத்தோட லட்சணம் இல்லையா?
எப்பவாதானே அப்படி சொல்றோம்.
இத பாருமா, ஆஸ்திகன் எப்பாவது ஒரு தடவை தான் பகவான நிந்தனை பண்ணுவான். ஆனா சதா சர்வகாலமும் நிந்தனை பண்றவன் தான் நாஸ்திகன். என்ன கேட்டா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆஸ்திகனும் கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் நாஸ்திகனும் கிடையாது.
குமாரில பட்டர்னு இருந்தார். அவர் வந்து மீமாம்சை ஸ்கூல், அதாவது கர்மங்கள் தான் முக்கியம். வேதத்துல என்னென்ன கர்மாக்கள், என்ன யாகங்கள் என்ன சொல்லிருக்கோ அதை முறைப்படி பண்ணு, நீ மத்தபடி உனக்கு ஞானம் நீ அடைய வேண்டிய. ஒரு சின்ன அளவு சந்தேகம் வந்தா கூட நம்பிக்கை இருக்கிறவனுக்கு அந்த அளவுக்கு அவனுக்கு ஏதாவது ஒரு பலன், அதுக்கு உண்டான பலன் கிடைக்கும் அந்த நம்பிக்கையின்மைக்கு. குமாரில பட்டர்னு இருந்தார். அவர் வந்து மீமாம்சை ஸ்கூல், அதாவது கர்மங்கள் தான் முக்கியம். வேதத்துல என்னென்ன கர்மாக்கள், என்ன யாகங்கள் என்ன சொல்லிருக்கோ அதை முறைப்படி பண்ணு, நீ மத்தபடி உனக்கு ஞானம் நீ அடைய வேண்டிய மீட் பண்றது ஒண்ணு ஈஸியா இருக்கும்னு போய் இவரும் ஒரு சிஷ்ய மாதிரி சேர்ந்துட்டார் புத்த மடத்துல. அவங்க என்ன, அவங்க சமாச்சாரம் எல்லாம் என்ன, அந்த கான்செப்ட் என்ன, அதெல்லாம் தெரிஞ்சுட்டு அதை கிரிட்டிசைஸ் பண்ணணுன்றதுக்காக புத்த மடத்திலேயே சேர்ந்துட்டார். பட் அவங்கெல்லாம் அங்க வேதத்தெல்லாம் இகழ்ந்து பேசுவாங்க. அதை கேட்கிறப்போ இவருக்கு மனசு கஷ்டப்படும். புத்த மதம் தோன்றின பிறகு அவங்க இதெல்லாம் ரொம்ப நிந்தனை பண்ண ஆரம்பிச்சாங்க, வேதத்துல சொல்லியிருக்கிற கர்மாக்கள் அதெல்லாம். அதனால இவர் என்ன பண்ணார், அவங்க கிட்ட போய் அது அவங்க என்ன எல்லாம் சொல்றாங்க, என்ன பேசுறாங்க, என்ன போதனை பண்றாங்க, இதெல்லாம் தெரிஞ்சுடணும். தெரிஞ்சுட்டுட்டா அவ ஆர்குமெண்ட்ஸை மீட் பண்றது ஒண்ணு ஈஸியா இருக்கும்னு போய் இவரும் ஒரு சிஷ்ய மாதிரி சேர்ந்துட்டார் புத்த மடத்துல. அவங்க என்ன, அவங்க சமாச்சாரம் எல்லாம் என்ன, அந்த கான்செப்ட் என்ன, அதெல்லாம் தெரிஞ்சுட்டு அதை கிரிட்டிசைஸ் பண்ணணுன்றதுக்காக புத்த மடத்திலேயே சேர்ந்துட்டார். பட் அவங்க எல்லாம் அங்க வேதத்தெல்லாம் இகழ்ந்து பேசுவாங்க. அதை கேட்கிறப்போ இவருக்கு மனசு கஷ்டப்படும். ஏன்னா இவர் உண்மையான பிலீஃப் உள்ளவர். அதுல அது மாதிரி கஷ்டப்படும் போது இவருக்கு கொஞ்சம் அழுகு கூட வரும். அப்பெல்லாம் என்ன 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 ஆச்சு உனக்கு? இல்லை ஒண்ணும் இல்லை, நீங்க வேதத்தை பத்தி நிந்தனை பண்றது எனக்கு அவ்வளவு ஆனந்தம், எனக்கு இது ஆனந்த கண்ணீர், இந்த மாதிரி சொல்லி சமாளிக்க பார்த்தார். ஆனா ஒரு நாள் மாட்டின்ட்டார். அப்ப அவர் ஒரு அந்த மாளிகையினுடைய அவங்க புத்த விகாரத்தினுடைய மாளிகையில் மேல கொண்டு போய் கீழே தள்ளி விட்டாங்க. ஏன்னா இவன் நம்மகிட்ட விஷயம்லாம் கத்துட்டான், இவனை வெளியே விடுறது ஆபத்து அப்படின்னு பிடிச்சு தள்ளி விட்டாங்க. இவர் வேதம் உண்மையாக இருந்தால் எனக்கு ஒரு குறையும் ஏற்படக்கூடாது, ஒரு டேஞ்சரும் வரக்கூடாது, ஒரு காயமும் படக்கூடாதுன்னு சொல்லிட்டு விழுந்தார் இவர். அதாவது அது சம்ஸ்கிருதத்துல யதி பிரமாணம் ஸ்ருதையோ ஸ்ருதையோ பவந்தி, யதி பிரமாணம் ஸ்ருதையோ பவந்தி, அதாவது ஸ்ருதினா வேதம், அந்த அது பிரமாணமானால் அப்படி அது ஏன் உனக்கு அந்த சந்தேகம், ஆனால் இதனால அதுக்காக தான் இது. அவருக்கு வந்து சின்ன சந்தேகம், அது சொல்லச்ச கடவுள் மட்டும் இருந்தான்னா இப்படி ஆகணும் அப்படின்றோம். இந்த இருந்தான்னான்றது சந்தேகம். கடவுள் இருக்கான், இது இப்படிதான் ஆகணும்னு நமக்கு தோணுதான் முழு பக்தி இல்லையா? அது இவர் வந்து அதுக்கப்புறம் இவர் கொஞ்சம் மனசு வருத்தப்படுறார். என்ன இருந்தாலும் இந்த புத்த பிக்ஷுக்கள் அவன் ரைட்டோ தப்போ நாம ஏமாத்திருக்கோம், அவன் குருவை வச்சு நம்ம சீடனா இருந்திருக்கோம், சீடன் குருவை ஏமாத்தின பாவம் நமக்கு வந்து சேரும். அவருக்கு வந்து சின்ன சந்தேகம், அது சொல்லச்ச கடவுள் மட்டும் இருந்தான்னா இப்படி ஆகணும் அப்படின்றோம். இந்த இருந்தான்னான்றது சந்தேகம். கடவுள் இருக்கான், இது இப்படிதான் ஆகணும்னு நமக்கு தோணுதான் முழு பக்தி இல்லையா? அது இவர் வந்து அதுக்கப்புறம் இவர் கொஞ்சம் மனசு வருத்தப்படுறார். என்ன இருந்தாலும் இந்த புத்த பிக்ஷுக்கள் அவன் ரைட்டோ தப்போ நாம ஏமாத்திருக்கோம், அவன் குருவை வச்சு நம்ம சீடனா இருந்திருக்கோம், சீடன் குருவை ஏமாத்தின பாவம் நமக்கு வந்து சேரும். இவரை மீட் பண்ணணும்னு இருக்கார். அவர் மீட் பண்ணி வாதம் புரியணும்னு நினைக்கிறார். இவருக்கு இந்த இது இந்த மாதிரி பண்ணிட்டீங்களேன்றார். இவர் இந்த மாதிரி எனக்கு நானே விதிச்சுன்ற பரிகாரம் இது அப்படின்றப்ப இவர் சொல்றார், இவர் ஆதிசங்கரர் ஞானம் தான் முக்கியம்ன்றது. கர்மாக்கள் இருக்கட்டும், பட் அதெல்லாம் ஒரு லேடர்ல ஒரு கீழ் ஸ்டெப் ஞானம். அதை பத்தி அவர் பேசுறார். இவர் வந்து நீ நான் டூ லேட், இப்போ நீ என்கிட்ட பேசுறது, என் சிஷ்ய மண்டன மிஸ்ரர் இருக்கான் அவங்ககிட்ட போன்னு சொல்லி அனுப்புறார். அது வேற விஷயம்.
இவரை மீட் பண்ணணும்னு இருக்கார். அவர் மீட் பண்ணி வாதம் புரியணும்னு நினைக்கிறார். இவருக்கு இந்த இது இந்த மாதிரி பண்ணிட்டீங்களேன்றார். இவர் இந்த மாதிரி எனக்கு நானே விதிச்சுன்ற பரிகாரம் இது அப்படின்றப்ப இவர் சொல்றார், இவர் ஆதிசங்கரர் ஞானம் தான் முக்கியம்ன்றது. கர்மாக்கள் இருக்கட்டும், பட் அதெல்லாம் ஒரு லேடர்ல ஒரு கீழ் ஸ்டெப் ஞானம். அதை பத்தி அவர் பேசுறார். இவர் வந்து நீ நான் டூ லேட் இப்போ நீ என்கிட்ட பேசுறது, என் சிஷ்ய மண்டன மிஸ்ரர் இருக்கு அவங்ககிட்ட போன்னு சொல்லி அனுப்புறார். அது வேற விஷயம்.
எப்படியோ மாமா, உங்க ஆசீர்வாதத்தினால நாஸ்திகனா இருந்த இவர் ஆஸ்திகனா மாறிட்டார்.
நான் சொல்லிட்டே இருந்தேன் இல்லையா இவர் கம்யூனிஸ்ட பத்தி. நாதன் கூட என்ன பார்த்து என்ன பாகவதர் வாழ், நான் வேணும்னா நீலகண்ட சொல்லி வீடு பார்க்கட்டுமான்னு கேட்டார். நான் தான் அவருக்கு எனக்கு ஒத்து போகாது வாண்டான்னு சொல்லிவிட்டேன். இப்போ இவர் பேசுறத பார்த்தா உங்க ஆத்து பக்கத்திலே ஜாக வந்துள்ளான்னு இருக்கேன்.
ம், கேள்விப்பட்டேன் கேள்விப்பட்டேன். காஞ்சிபுரத்துல இருந்து நீங்க இங்கே வரப்போறேன்ட்டு.
உங்களுக்கு எப்படி நியூஸ் வந்தது?
அட போங்கோ, அவாத்துலதான் ஒரு பிபிசி இருக்கே, அது சொல்லித்து.
ஓஹோ, சபைக்கார மாமியே, அந்த மாமி மொத்தம் எலெக்ஷன்.
ம்,
இருந்தால் அப்படின்னு அதுக்காக அந்த பனிஷ்மெண்ட் அவருக்கு அப்படின்றத காஞ்சி மகா சுவாமிகள் எடுத்து நல்லா விளக்கி இருக்காரு. சோ நம்பிக்கைன்றது பரிபூர்ணமா இருக்கணும்.
இவ்வளவு பேசின்னு இருக்காரே, உமா புள்ளையாண்ட விஷயத்த மட்டும் ஏன் பிபிசி வராண்ட சொல்லாம விட்டுடுத்து?
சொல்லாம இருந்திருக்காது, சொல்லியிருக்கோம்.
ம்,
பிபிசி செய்திகள் வாசிக்கும் போது வால்யூம் கொஞ்சம் கம்மியா இருந்திருக்கும். பாகவதர் வாழ்க்கை காதுல விழுந்திருக்காது.
சுச்சோ, ஒரு காதுல விழ போறது வாங்கோ.
இவர் பேசுறத பார்த்தா உங்க ஆத்து பக்கத்திலே ஜாக வந்துள்ளான்னு இருக்கேன்.
ம், கேள்விப்பட்டேன் கேள்விப்பட்டேன். காஞ்சிபுரத்துல இருந்து நீங்க இங்கே வரப்போறேன்ட்டு.
உங்களுக்கு எப்படி நியூஸ் வந்தது?
அட போங்கோ, அவாத்துலதான் ஒரு பிபிசி இருக்கே, அது சொல்லித்து.
ஓஹோ, சபைக்கார மாமியே, அந்த மாமி மொத்தம் எலெக்ஷன் நின்னு ஜெயிச்சுட்டா பிராட்காஸ்டிங் மினிஸ்ட்ரி ஆயிடுவா.
ம்,
இப்போ நான் வீடு பார்த்தாச்சு, நல்ல நாடா பார்த்து பால் காய்ச்சி குடிக்கலான்னு இருக்கேன்.
சரி,
நான் சொல்லி அனுப்புறேன், தம்பதி சகிதமா வந்து சேருங்க, அப்பதான் எனக்கு பெருமை. வரட்டுமா?
கண்டிப்பா வந்துடுறோம்.
கண்டிப்பா வந்துடுறோம்.
ஏன்னா இவ்வளவு பேசின்னு இருக்காரே, உமா புள்ளையாண்ட விஷயத்த மட்டும் ஏன் பிபிசி வராண்ட சொல்லாம விட்டுடுத்து?
சொல்லாம இருந்திருக்காது, சொல்லியிருக்கோம்.
ம்,
பிபிசி செய்திகள் வாசிக்கும் போது வால்யூம் கொஞ்சம் கம்மியா இருந்திருக்கும். பாகவதர் வாழ்க்கை காதுல விழுந்திருக்காது.
சுச்சோ, ஒரு காதுல விழ போறது வாங்கோ.